நதி எங்கே, ராதை முகம் எங்கே, மன்னன் போவதெங்கே? கொஞ்சம் மணி எங்கே, கோவை கிளி எங்கே, மன்னன் போவதெங்கே? ராதை முகமெங்கே, மன்னன் போவதெங்கே? கொஞ்சம் கிளி எங்கே, கோவை கிளி எங்கே, மன்னன் போவதெங்கே? நினைப்போ அழைக்கின்றது, இருக்கும் சிரிப்போ அழைக்கின்றது, நினைக்கும் நினைப்போ புரிகின்றது, சிரிக்கும் சிரிப்போ அழைக்கின்றது. ரன்னனின் ஆசைகள் காற்றினில் போவதோ உள்ளடி என் பைங்கிளி. நதி எங்கே, ராதை முகமெங்கே, மன்னன் போவதெங்கே? கொஞ்சம் மணி எங்கே, கோவை கிளி எங்கே, மன்னன் போவதெங்கே? உடம்போ உழைக்கின்றது, இணைக்கும் வணக்கம் பிறக்கின்றது, ஜொலிக்கும் உடம்போ உழைக்கின்றது, படைக்கும் மயக்கம் பிறக்கின்றது. ராதையின் கண்களில் போதையும் இல்லையோ, பாருங்கள் என் கண்களை. நதி எங்கே, ராதை முகமெங்கே, மன்னன் போவதெங்கே? கொஞ்சம் மணி எங்கே, கோவை கிளி எங்கே, மன்னன் போவதெங்கே? பால் இருக்கும் பழம் இருக்கும், பசி இருக்காது. வஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. வஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கோ துணி வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கும் துணிவிருக்காது. பால் இருக்கும் பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது.
பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. ஓ, நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கும் துணிவிருக்காது. பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது, தூக்கம் வராது. பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. ஓ, நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கோ துணிவிருக்காது. இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது, தூக்கம் வராது. இந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும், பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். லாவன் வெளியில் ஓவியம் பாடும், கொண்ட பள்ளியரின் பெண் மனதில் போர்க்கும். பழம் இருக்கும், பசி இருக்காது. வஞ்சனையில் காட்டு பழம் இருக்கும், பசி இருக்காது. வஞ்சனையில் காட்டு வரும், தூக்கம் வராது, தூக்கம் வராது. மாதி இல்லை, மதமும் இல்லையே. கண்கள் பேசும் வார்த்தையிலே வேதமில்லையே. காதலுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லையே. கண்கள் பேசும் வார்த்தையில் வேதமில்லையே.
வேதமில்லா காரணங்கள் மறுப்பதில்லை, அங்கு வேதம் செய்த குருவை கூட வெறுப்பதில்லையே. பால் இருக்கும் பழம் இருக்கும், தரத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? கால்கள் பழுது பட்டாலும் தீர்த்தம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் தீர்த்தம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் தீர்த்தம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் தீர்த்தம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? காமல் வெண்மதியானில் வந்து வரவில்லையா? கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா?
இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா, காதல் தரவில்லையா? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? ஆளும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவே. காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவே. குலமாவது பெரிதென்று வாழும் உயிர் மாது வாழ்வில் புகழ் கூறுவே, வாழ்வில் சுவை கூறுவே. ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ?